வணக்கம் நேர்களே, இரவு நேரத்திற்கான ஐரோப்பிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். டென்மார்க்கில் வார இறுதியில் இரவில் உறைபனி மற்றும் மழை. பிரான்சில் ஜனாதிபதி பதவி விலக வேண்டும் என விரும்பும் மக்கள். ஜெர்மனியில் கடவுச்சீட்டு அடையாள அட்டை பெற காத்திருக்கும் மக்களுக்கு முக்கிய தகவல். ஐரோப்பாவுக்கான விமான சீட்டுகளின் விலைகளில் அடுத்த ஆண்டு ஏற்படவுள்ள அதிகரிப்பு. வெளிநாட்டு மருத்துவர்களை அதிகம் நம்பியுள்ள சுவிஸ் மருத்துவமனைகள். ரஷ்ய கரன்சியின் மதிப்பு வீழ்ச்சி, பதற்றத்தில் ரஷ்ய குடிமக்கள். உக்ரைனை குறிவைக்கும் ரஷ்யாவின் ஓர்ஷனிக் ஏவுகணைகள், புட்டினின் புதிய திட்டம். ஜெர்மனுக்கு பதிலடி கொடுத்த ரஷ்யா, இரு நாடுகளின் உறவுகள் மேலும் விரிசல். இனி விரிவான செய்திகள். டென்மார்க்கில் வார இறுதியில் இரவில் உறைபனி மற்றும் மழை. டென்மார்க் மக்கள் அமைதியான வெள்ளிக்கிழமையை எதிர்கொள்கின்றனர். ஆனால் வார இறுதியில் இரவில் உறைபனி ஏற்படும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. வெள்ளிக்கிழமையன்று நாட்டின் பெரும்பாலான பகுதிகளில் சூரிய ஒளியுடன் கூடிய அமைதியான வானிலை இருக்கும். மேலும் பல இடங்களில் மேகமூட்டத்துடன் இருக்கும். வெள்ளியன்று வெப்பநிலை 3 முதல் 8 டிகிரி வரை இருக்கும். டென்மார்க்கின் மேற்கு பகுதியில் அதிக வெப்பநிலை உள்ளது. சனிக்கிழமையன்று நாட்டின் உள்பகுதிகளில் இரவில் உறைபனி ஏற்படும். வார இறுதி வானிலை சனிக்கிழமையன்று வடக்கு ஜூக்லாந்து பகுதியில் மழை பெய்யக்கூடும். நாட்டின் பிற பகுதிகள் சூரிய ஒளிமிக்க வார இறுதியை எதிர்பார்க்கலாம். பிரான்சில் ஜனாதிபதி பதவி விலக வேண்டும் என விரும்பும் மக்கள். பிரான்சில் ஜனாதிபதி இமானுவேல் மக்ரோன் பதவி விலக வேண்டும் என கருத்து கணிப்பு ஒன்றில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாராளுமன்றத்தில் நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டுவரப்பட்டு அது நிறைவேற்றப்பட்டால் அவர் விலக வேண்டும் என குறிப்பிடப்படுகிறது. 2025 பாராளுமன்றத்தில் விரைவில் வாசிக்கப்பட உள்ளது. பிரதமர் 49.3 என்னும் சட்டமூலத்தை பயன்படுத்தி குறுக்கு வழியில் அதனை நிறைவேற்ற வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சட்டமூலத்தை பயன்படுத்தினால் கண்டிப்பாக நம்பிக்கையில்லா பிரேரணை கொண்டுவரப்படும் என எதிர்க்கட்சிகள் தெரிவித்துள்ளன. இந்த நிலையில் நம்பிக்கையில்லா பிரேரணை நிறைவேற்றப்பட்டால் ஜனாதிபதி இமானுவேல் மக்ரோன் பதவி விலக வேண்டுமா என பொதுமக்களிடம் கேள்வி எழுப்பப்பட்டது. இந்த கேள்விக்கு 63% மாணவர்கள் ஆம் என பதிலளித்துள்ளனர். அவர்களில் 83% மாணவர்கள் இடது சிந்தனை கொண்டவர்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜெர்மனியில் கடவுச்சீட்டு அடையாள அட்டை பெற காத்திருக்கும் மக்களுக்கு முக்கிய தகவல். ஜெர்மனியில் அடுத்த ஆண்டு முதல் டிஜிட்டல் நடைமுறைகள் கட்டாயமாக்கப்படுவதால் கடவுச்சீட்டு மற்றும் அடையாள அட்டையை பெறுவதற்கான நடைமுறை எளிதாக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. 2025 ஆண்டு மே மாதம் 1ஆம் திகதி முதல் புதிய நடைமுறை கட்டாயமாக்கப்பட்டுள்ளது.
இதன் மூலம் கடவுச்சீட்டு உட்பட முக்கிய ஆவணங்களை பெற அலுவலகத்திற்கு செல்ல வேண்டிய அவசியமில்லை என அறிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்த ஆண்டு மே முதல் ஜெர்மன் கடவுச்சீட்டு அல்லது அடையாள அட்டைக்கு விண்ணப்பிக்கும் குடியிருப்பாளர்கள் டிஜிட்டல் கடவுச்சீட்டு புகைப்படத்தை சமர்ப்பிக்க முடியும். ஐரோப்பாவுக்கான விமானச் சீட்டுகளின் விலைகளில் அடுத்த ஆண்டு ஏற்படவுள்ள அதிகரிப்பு. American Express Global Business Travel Group என்னும் பயண நிர்வாக நிறுவனம் இது தொடர்பான தகவல்களை வெளியிட்டுள்ளது. ஆசியா, ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து போன்ற இடங்களுக்கான விமான சீட்டுகளின் விலை 14% வரை அதிகரிக்கலாம் என குறிப்பிடப்படுகிறது. செலவு அதிகரிப்பு, விநியோக தொடர்பில் சங்கடங்கள், அதிகரிக்கும் எரிபொருள் விலை போன்ற காரணங்களால் விலைகளை அதிகரிக்க திட்டமிடப்பட்டுள்ளது. அதிக பயணிகளை ஏற்றி செல்ல விமான நிறுவனங்கள் விரும்புகின்றன. வருவாயை அதிகரிக்கவும் விலை கூட்டப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. வெளிநாட்டு மருத்துவர்களை அதிகம் நம்பியுள்ள சுவிஸ் மருத்துவமனைகள். சுவிஸ் மருத்துவமனைகள் மருத்துவர்களின் குறிப்பிடத்தக்க பற்றாக்குறையை எதிர்கொள்கின்றன. இது வெளிநாட்டு மருத்துவ நிபுணர்களை பெரிதும் நம்பி இருப்பதற்கு வழிவகுப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. மத்திய புள்ளியியல் அலுவலகத்தின் சமீபத்திய புள்ளி விவரங்களின்படி சுவிட்சர்லாந்தில் உள்ள சுகாதார வசதிகளில் பணிபுரியும் மருத்துவர்களில் கிட்டத்தட்ட பாதி பேர் மற்ற நாடுகளை சேர்ந்தவர்கள் எனவும் வெளிநாட்டு மருத்துவர்களின் சதவீதம் இப்போது 45.6% உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த வெளிநாட்டு மருத்துவர்களில் பலர் அண்டை நாடுகளிலிருந்து வருகிறார்கள். 19.3% ஜெர்மனியில் இருந்தும், 5.1% இத்தாலியில் இருந்தும் மற்றும் 3.1% பிரான்ஸ் நாட்டிலிருந்தும் வருகை தருகிறார்கள். கடந்த 10 ஆண்டுகளில் சுவிட்சர்லாந்தில் மொத்த வெளிநாட்டு மருத்துவர்களின் எண்ணிக்கை கணிசமாக வளர்ந்துள்ளது. ரஷ்ய கரன்சியின் மதிப்பு வீழ்ச்சி, பதற்றத்தில் ரஷ்ய குடிமக்கள். ரஷ்ய கரன்சியான ரூபிளின் மதிப்பு கடுமையாக வீழ்ச்சியடைந்துள்ளதால் ரஷ்யாவில் பதற்றம் ஏற்பட்டுள்ளதாக சில ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. ரஷ்ய செய்தித்தாள்களின் முதல் பக்கத்தின் தலைப்புச் செய்தி உருளைக்கிழங்கு விலை உயர்வால் நாட்டு மக்கள் கொந்தளிப்பு என்பதுதான். ரஷ்யாவில் பானுக்கு இணையாக முக்கிய உணவாக பயன்படுத்தப்படுவது உருளைக்கிழங்கு ஆகும். ரஷ்ய நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவர் உருளைக்கிழங்கு விலை உயர்வு தொடர்பில் நாட்டின் உயர்மட்ட அதிகாரிகள் விசாரணை நடத்த வேண்டும் என கோரும் அளவுக்கு அங்கு இந்த பிரச்சினை பெரிதாகியுள்ளது. இந்த ஆண்டு துவக்கத்தை ஒப்பிடும்போது தற்போது உருளைக்கிழங்கின் விலை 74% அதிகரித்துள்ளதாக ரஷ்ய அரசின் புள்ளியியல் அமைப்பான ராஸ்டட் தெரிவித்துள்ளது. அத்துடன் வெண்ணெய் விலையும் 25% அதிகரித்துள்ளதால் சிலர் வெண்ணெய் திருட்டில் ஈடுபட கடைகளில் வெண்ணெய் பாதுகாப்பான பெட்டிகளில் வைக்கப்பட்டுள்ளதாக ஒரு செய்தி வெளியாகியுள்ளது. ரஷ்ய உக்ரைன் போர் துவங்கியதிலிருந்தே ரஷ்யா கரன்சியாகிய ரூபிளின் மதிப்பு வீழ்ச்சியடைய துவங்கியுள்ளதால் மளிகை சாமான்களின் விலை அதிகரித்து வருவதாக கூறப்படுகிறது.
உக்ரைனை குறிவைக்கும் ரஷ்யாவின் ஓர்ஷனிக் ஏவுகணைகள், புட்டினின் புதிய திட்டம். உக்ரைனுக்கு எதிராக ஓர்ஷனிக் ஏவுகணைகளை பயன்படுத்த ரஷ்ய ஜனாதிபதி புட்டின் உத்தரவிட்டுள்ளார். மேற்கத்தைய ஆயுதங்களை ரஷ்யாவின் உள்பகுதியில் உக்ரைன் பயன்படுத்த தொடங்கியதிலிருந்து உக்ரைன் ரஷ்யா இடையிலான போர் நடவடிக்கைகள் தீவிரமடைந்துள்ளன. ரஷ்ய ஜனாதிபதி புட்டின் அணுவாயுதங்களை தயார் நிலையில் வைத்திருக்க உத்தரவிட்டதுடன் பதுங்கு குழிகளையும் தயார் நிலையில் வைத்திருக்க உத்தரவிட்டுள்ளார். இந்த நிலையில் CSTO உச்சி மாநாட்டில் பேசிய ரஷ்ய ஜனாதிபதி புட்டின், பொது பணியாளர்கள் மற்றும் பாதுகாப்பு அமைச்சகம் ஆகிய உக்ரைனின் முடிவெடுக்கும் மையங்களை ரஷ்யாவின் ஓர்ஷினிக் ஏவுகணைகள் குறிவைக்கும் என அறிவித்துள்ளார். மேலும் ரஷ்யாவிடம் பல ஓர்ஷினிக் ஏவுகணைகள் தயார் நிலையில் இருப்பதாகவும் அவற்றின் கூடுதல் உற்பத்தியை தொடங்கி இருப்பதாகவும் புட்டின் தன்னுடைய அறிக்கையில் தெரிவித்துள்ளார். புட்டினின் இந்த வகையான ஏவுகணைகள் பயன்பாடு குறித்த அறிக்கைக்கு பதிலளித்துள்ள உக்ரைனிய ஜனாதிபதி செலன்ஸ்கி, போரை முடிவுக்கு கொண்டுவர ட்ரம்ப் எடுத்து வரும் முயற்சிகளை குறை மதிப்பீடு செய்யவே உக்ரைன் மீது ஓர்ஷினிக் ஏவுகணைகளை புட்டின் பயன்படுத்துகிறார் என தெரிவித்துள்ளார். ஜெர்மனிக்கு பதிலடி கொடுத்த ரஷ்யா, இரு நாடுகளின் உறவுகள் மேலும் விரிசல். ரஷ்யா ஜெர்மனியின் ARD ஒளிபரப்பு நிறுவனத்தின் 2 ஊழியர்களின் அங்கீகாரத்தை ரத்து செய்து அவர்களை வெளியேற்றுகிறது. இது ஜெர்மனியின் நடவடிக்கையை எதிர்த்து எடுக்கப்பட்ட பதிலடி நடவடிக்கையாக ரஷ்ய வெளியுறவுத்துறை தெரிவித்துள்ளது. மொஸ்கோவில் இதுகுறித்து ஒரு விளக்க கூட்டத்தில் பேசிய வெளியுறவு அமைச்சகத்தின் செய்தி தொடர்பாளர் மரியா, ரஷ்யாவின் சேனல் 1 நிரூபர்களுக்கு அனுமதி அளித்தால் ARD நிறுவனத்தின் மற்ற ஊழியர்களுக்கு அங்கீகாரம் வழங்க முடியும் என கூறினார். ஜெர்மனியின் வெளியுறவுத்துறை சேனல் 1 குறித்து குற்றச்சாட்டுகளை மறுத்துள்ளது. இருப்பிட அனுமதி தொடர்பான பிரச்சினைகளே இதில் காரணமாக இருக்கலாம் என கூறிய அவர்கள், அவை மாநில அதிகாரிகளால் தீர்மானிக்கப்படும் எனவும் தெரிவித்தனர். சேனல் 1 மற்றும் ரூப்டெலி போன்ற ரஷ்ய ஊடகங்கள் மீது ஜெர்மனி யூரோப்பியன் யூனியன் தடை விதிப்பின் பின்னணியில் நடவடிக்கை எடுத்துள்ளது. இது உக்ரைன் போரினால் ரஷ்யா மற்றும் மேற்கு நாடுகள் தீவிரமாக மோதும் சூழலில் நடந்துள்ளது.